Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். விடியல் ஸ்டுடியோஸ் டாக்டர் கே செந்தில் வேலன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் குணா சுப்பிரமணியன் இயக்கத்தில் இன்று வெளியாகியிருக்கும் படம் Seesaw. Twisted balance of life, அதாவது குழந்தைகள் விளையாடுவதற்காக ஒரு பக்கம் ஏறி ஒரு பக்கம் இறங்கும் விளையாட்டு சாதனம் சீசா. அதனைப் போல வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை குறிப்பிட்டு தான் இந்த டைட்டில் வைத்திருக்கிறார்கள் என நினைக்கிறேன். தயாரிப்பாளர் டாக்டர் செந்தில் வேலனின் கதைதான் இது. நட்டி நடராஜ் முக்கியமான போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் நடித்திருக்கிறார். சவாலான ஒரு நடிக்க ஸ்கோப் உள்ள கேரக்டரில் நடித்திருக்கும் நிஷாந்த் ரூசோ ஸ்கோர் செய்கிறார். ஆன்லைன் சூதாட்டம் ஆசை காட்டி மோசம் செய்யும் கேம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். சடலத்தை எம்பாமிங் செய்யும் முறையை தெரியாதவர்கள் கூட ஜெயலலிதா மரணத்தின் போது தெரிந்து கொண்டார்கள். அந்த எம்பாமிங் இந்த திரைக்கதையில் முக்கிய பாத்திரத்துக்கு வருகிறது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் சஸ்பென்ஸ் படம். ஆக்ஷனும் இருக்கிறது. படத்தின் கதையை தந்திருக்கும் டாக்டர் செந்தில் வேலன் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை விட சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் என்பதை காட்டியிருக்கிறார். பெரிய இடம் ஒன்றில் ஒரு வேலைக்காரன் கொலை செய்யப்படுவதோடு படம் ஆரம்பிக்கிறது. அந்த கொலை எப்படி நடந்தது, கொலையாளி யார் என்பதை விசாரிக்கும் இன்ஸ்பெக்டராக நட்டி நடராஜ். கொலையான அதே வேளையில் நாயகன் நிஷாந்த் ரோசோவும் நாயகி பாடினிகுமார் தம்பதியும் காணாமல் போய்விடுகிறார்கள். மண்டையை உடைத்து கொண்டு விசாரிக்கிறார் இன்ஸ்பெக்டர் நட்டி. கொலை நடந்தபோது சிசிடிவியின் ஃபுட்டேஜ் இருக்கும் ஹார்ட் டிஸ்கும் காணாமல் போய்விடுகிறது. விசாரணையில் ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கடுக்காக அதிர்ச்சி தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த காட்சிகளில் விசாரணையை கூர்ந்து துப்பு துலக்குவதில் ஆகட்டும், குற்றவாளிகளிடம் நிதானம், அதே வேளையில் ஆவேசம் காட்டி சிறப்பாக நடித்திருக்கிறார் நட்டி. இவர் மென்டலா ஆன்மீக பைத்தியமா என்று புரிந்து கொள்ள முடியாத ஓவர் ஆக்டிங்கில் கவர்கிறார் நிஷாந்த் ரூசோ. அவரது காதலியாகவும் பிறகு அவருக்கு மனைவியாகும் பாடினி குமார் ஹோம்லியாகவும் இருக்கிறார். காதல் உணர்வை தூண்டுபவராகவும் இருக்கிறார். நல்ல நடிப்பு. இவர்களுக்கு பிறகு படம் பார்ப்பவர்களை தனது பக்குவமான நடிப்பில் பெரிதும் கவர்பவர் ஆதேஷ் பாலா. மறைந்த காமெடி நடிகர் சிவராமனின் மகனான இவர் அப்படியும் இப்படியுமாக பல படங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் சீசாவில் ஆதேஷ் பாலா இன்ஸ்பெக்டர் நட்டியின் விசாரணைக்கு உறுதுணையாக இருக்கும் எஸ்ஐ கேரக்டரில் வருகிறார். அளவு பிடித்தது போல கரெக்டான லெவலில் நடித்து ஈர்க்கிறார். பொதுவாக விசாரணையில் கொலையாளி அவராக இருக்குமோ இவராக இருக்குமோ என்று நிறைய கேரக்டர் மீது படம் பார்ப்பவர்கள் சந்தேகப்படுவோம். இதில் கொலையாளியை சரியான காரணம் கூறி கதை பண்ணியிருக்கும் தயாரிப்பாளர் செந்தில் வேலன், டைரக்டர் பாராட்டுக்குரியவர்கள். சரண்குமார் இசை ஓகே ரகம். பெருமாள் மற்றும் மணிவண்ணன் ஒளிப்பதிவு படத்துக்கு ப்ளஸ். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கிரைம் த்ரில்லராக சீசா வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.